எரிபொருள் விலைகளில் திருத்தம். விரைவில் நாமல் ராஜபக்ச கைது, அனுர தரப்பின் நடவடிக்கை. தப்பியோடும் இனிய பாரதியின் சகாக்கள் விசாரணையில் அம்பலமான விடயம். செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை, இயக்குனர் கௌதமன் அறைகூவல். போர் வீரர்கள் என்று சொல்ல முதுகெலும்பில்லாத அனுர அரசு, நாமல் ஆவேசம். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி லண்டனில் போராட்டம். யாழுக்கு வரும் ஜனாதிபதி பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவர் கலாநிதி ஆர் திருமுருகன் வேண்டுகோள். ஜெனீவா விவகாரம் குறித்து புதனன்று ராஜதந்திரிகளை சந்திக்கும் வெளிவிவகார அமைச்சர். கருணா சவேந்திர சில்வாவை அடுத்து பிரித்தானியாவில் பலர் மீது ரகசிய நடவடிக்கை. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி இன்று அதிகாலை முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இருநூற்றி எண்பத்து ஒன்பது ரூபாவாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலை இருநூற்று எண்பத்து மூன்று ரூபாவாகும். முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்று பதிமூன்று ரூபாவாகும். முன்னூற்று ஐந்து ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொன்னூற்றி ரெண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாவாகும். எவ்வாறாயினும் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியன ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட விலையிலேயே தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்று நாற்பத்தோரு ரூபாய்க்கும் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் தொடர்ந்து விற்பனை ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் எரிபொருள் விநியோகத்தில் முதலீடு செய்த யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனம் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக இயக்குனர் மயூர நெத்திகுமாரகே தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாட்டின் சில்லறை எரிபொருள் சந்தைக்கு வந்த ஆஸ்திரேலிய எரிசக்தி நிறுவனமான யுனைடெட் பெட்ரோலியம் தனது நடவடிக்கைகளை முற்றிலுமாக நிறுத்தியுள்ளது. எரிபொருள் சந்தையை போட்டித்தன்மை கொண்டு வரும் அரசாங்கத்தின் உத்திக்கு இது ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. யுனைடெட் பெட்ரோலியம் மூன்று மாதங்களுக்கு முன்பே விலகுவதற்கான தனது முடிவை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்ததாக மயூர நெத்திகுமாரகே தெரிவித்தார். இயக்கம் மற்றும் தன்மையில் அதிருப்தியை வெளிப்படுத்திய நிறுவனம் எதிர்பார்த்த லாபத்தை அடைய மிகவும் சிறியதான இலங்கையின் சந்தையில் இயலாது என கூறியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்துடனான கலந்துரையாடல்களுக்கு பிறகு நிறுவனம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதன் எரிபொருள் விநியோகத்தை நிறுத்தியது. யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனத்துடன் ஒப்பந்தங்களை கையெழுத்திட்ட அறுபத்தி நான்கு எரிபொருள் நிலையங்கள் பின்னர் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன நிர்வாகத்தின் கீழ் மீண்டும் மாற்றப்பட்டுள்ளது என நெத்திகுமாரகே தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் நாட்களில் சஜித் பிரேமதாசா மற்றும் நாமல் ராஜபக்ச போன்றவர்களும் சட்டத்தின் வரையறைக்குள் கைது செய்யப்படலாம் என போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பத்திரிகைக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியல் பழிவாங்கலுக்காக இவர்கள் கைது செய்யப்படுவதில்லை. ஏனெனில் இவர்கள் யாரும் எமக்கு அரசியல் ரீதியில் சவாலானவர்கள் அல்ல. எமக்கு நாம் தாம் சவால். நாம் இன்று சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்தியுள்ளோம். ஒரு நாளும் தமக்கு எதிராக சட்டம் செயல்படாது என நினைத்திருந்த ரணில் விக்ரமசிங்க மற்றும் ராஜபக்சக்கள் உள்ளிட்டவர்களுக்கு எதிராக இன்று சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ரணிலுடன் ஒன்றிணைந்த அனைவருக்கும் நீதிமன்றத்தில் வழக்குகள் உள்ளன. இவர்கள் ரணில் மீதுள்ள அன்பினால் ஒன்று சேரவில்லை. மாறாக ரணிலுக்கு எதிராக சட்டம் செயற்பட்டுள்ளது என்றால் அடுத்தது நாங்கள் தான் என்பதை இவர்கள் அறிவார்கள். மேலும் ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் தொடர்பான தீர்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த தீர்ப்பை இவ்வாரம் சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவிப்பார். அதன் பிரகாரம் புதிய சட்டம் நிறைவேற்றப்படும். எனவே எதிர்வரும் நாட்களில் ராஜபக்சக்கள் மீண்டும் மெதனமுலவுக்கு செல்ல நேரிடும். அனைவருக்கும் சட்டம் சமம் என்ற சட்டத்தின் ஆட்சி முன்னெடுக்கப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் இனிய பாரதியின் சகாக்கள் பலர் தற்போது கைது செய்யப்படுகின்றனர். இந்த நிலையில் இதில் பலர் போதை வஸ்து மாபியாக்களுடன் தொடர்புடையதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது இந்தோனேசியாவில் கைதான குற்ற செயல்களுடன் தொடர்புடைய ஹெகல் பத்ரே பத்மி உள்ளிட்ட ஐவர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவர்கள் வடக்கு கிழக்கில் பலரை முகவர்களாக பயன்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியில் அகழப்பட்டுக் கொண்டிருக்கும் மனித புதைகுழிக்கு நீதியை நிலைநாட்டுவதற்கான சர்வதேச விசாரணையை வலியுறுத்துவதற்கு அனைத்து தரப்பினரையும் ஓரணியில் திரளுமாறு தென்னிந்திய பிரபல இயக்குனரும் தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவனருமாகிய கௌதமன் அழைப்பு விடுத்துள்ளார். இது குறித்து அவர் தெரிவிக்கையில், சித்துப்பாத்தி மனித புதைகுழியை தோண்ட தோண்ட தினமும் விதவிதமான கொடூரங்கள் அங்கே அரங்கேறி காட்சியளிக்கின்றன. நேற்று முன்தினமும் சிறியதொரு மனித எலும்பு தொகுதி ஒன்று பெரிய மனித எலும்பு தொகுதி அணைக்கும் விதத்தில் எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இது தாயினதும் சேயினதுமாக இருக்கக்கூடும். எனவே யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியில் அகலப்பட்டுக் கொண்டிருக்கும் மனித புதைகுழிக்கு நீதியை நிலைநாட்டுவதற்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தும் அனைத்து தரப்பினரையும் ஓரணியில் திரள வேண்டுமென அவர் குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தில் ஈடுபடாத தரப்பினரும் இங்கே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது பல்வேறு வகையில் நிரூபணமாகிறது. அதிலும் மழலைகளும் சிறுவர்களும் உள்ளடங்குகிறார்கள் என்பது மனிதகுலம் மன்னிக்க முடியாத ஆகப்பெரிய கொடூரம். அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட இதுநாள் வரை எவ்வளவோ கொடூரமான காட்சிகளை பார்த்துவிட்டோம். இன்னமும் தோண்ட தோண்ட என்னென்ன அவலங்களையும் கொடூரங்களை எல்லாம் காண வேண்டியிருக்குமோ என நினைக்கும் போது நெஞ்சம் பதை பதைக்கிறது. எமக்கே இப்படி இருக்கும் போது இழந்த உறவுகளுக்கு எவ்வளவு வலி இருக்கும் என்பது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இது இவ்வாறு இருக்கையில் உள்ளக பொறிமுறை மூலம் செம்மணி மனித புதைகுழிக்கும் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் காணப்படும் ஏனைய மனித புதைகுழிகளுக்கும் வன்னி பெருநிலப்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட திட்டமிட்ட இனப்படுகொலைக்கும் இனப்பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்பது என்பது வேடிக்கையான விடயம். அழித்தவர்களிடமே நீதியை கேட்டால் அவர்கள் வழங்குவார்களா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்துக்கு பயணம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாண சித்துப்பாத்தி மனித புதைகுழிக்கு நேரில் சென்று அங்கே நிலைமைகளை பார்வையிட்டார். பின்னர் இது குறித்து மனித புதைகுழி ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு எல்லா விதமான உதவிகளை வழங்குவதற்கு தயார் என அவர் தெரிவித்தார். எனவே இது தொடர்பாக மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். குற்றவாளிகளை இலங்கைக்கு கொண்டு வருவதை வீர செயலாக கருதும் அரசாங்கத்துக்கு போர் வீரர்களை போர் வீரர்கள் என அழைக்கும் முதுகெலும்பு இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாவல பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கிராமத்துக்கு கிராம நிகழ்வின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். இதன்போது அவர் கருத்து தெரிவிக்கையில், இன்று கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டிருப்பதை காண்கின்றோம். கடற்படை தளபதி என்ன செய்தார்? பயங்கரவாதத்தை நிறுத்த அவர் போராடினார். ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியை சர்வதேச குற்றவியல் போலீசார் கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வரும்போது அதை ஒரு பெரிய வீர செயலாக கருதுகின்றது அரசாங்கத்தும். போர் வீரர்களை போர் வீரர்கள் என்று அழைக்க முதுகெலும்பில்லை. அரசாங்கத்தின் அமைச்சரும் விமான நிலையத்துக்கு சென்று குற்றவாளியை ஒரு நாட்டின் தலைவராக வரவேற்பது போல் வரவேற்கிறார். இன்று இந்த அரசாங்கம் முப்படைகளையும் காவல்துறையையும் பழிவாங்கும் நிலையை அடைந்துள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டவர்களின் தந்தையர்களை தேசிய பட்டியலில் சேர்த்து பயங்கரவாதிகளுக்கு பாலூட்டுவது ஜேவிபியின் வரலாற்றில் ஒரு பகுதியாகும். ஆனால் தங்கள் கட்சியின் திறமையின்மையை மறைக்க இந்த நாட்டின் போர் வீரனை வேட்டையாட அவர்கள் ஏன் தயாராக இருக்கிறார்கள்? அன்பான பெற்றோர்களே, இந்த நேரத்தில் நாங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு செய்தி அனுப்புகிறோம். பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இவர்கள் பெரும் அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள். அதனால் தான் நாங்கள் சுதந்திரமாக வாழ்கிறோம். அதனால் தான் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி மாளிகை தேவையில்லை, அதை ஒரு ஹோட்டலாக மாற்ற வேண்டும் என சொல்ல முடிந்தது. அதனால் தான் அனுரகுமார ஜனாதிபதி மோட்டார் வாகன அணிவகுப்பு தேவையில்லை, நான் தனியாக செல்வேன் என சொல்கிறார் என குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை ஒரே தீர்வு. பாதிக்கப்பட்ட தரப்பாக தமிழர்களுக்கு சர்வதேச விசாரணை ஒன்று இங்கு இடம்பெறுவதனூடாக நீதியை பெற முடியும். இந்த விடயத்தில் மனித உரிமைகளை நிலைநாட்ட பிரித்தானிய அரசாங்கம் தலையீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என பிரித்தானிய வாழ் புலம்பெயர் தமிழர்கள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச காணாமல் போனோர் தினத்தை முன்னிட்டு சனிக்கிழமை லண்டன் டவுனிங் ஸ்ட்ரீட்டில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. இரத்தத்தால் எழுதப்பட்ட வரலாறு, கண்ணீரால் நினைவு கூறப்படும் உயிர்கள் என்ற துணைப்பொருளில் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் உட்பட பல்வேறு புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்தன. ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தமிழர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றதுடன் இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச விசாரணை ஊடாகவே நீதியை வழங்க முடியும் என வலியுறுத்தினர். செம்மணி மனித புதைகுழியில் பல ஐம்பதுக்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. எனவே காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் சர்வதேச விசாரணை இடம்பெறுவதன் ஊடாக செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு, கிழக்கு மற்றும் தென் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்படும் மனித புதைகுழிகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும். பிரித்தானிய அரசாங்கம் இந்த விவகாரத்தில் சர்வதேச விசாரணை முன்னெடுக்க இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட புலம்பெயர் தமிழர்கள் வலியுறுத்தினார்கள்.
யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கில் உள்ள பொதுமக்களின் காணிகளை முழுமையாக விடுவிப்பதற்கு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமன்றி சைவ சமயத்தவர்களின் வணக்க ஸ்தலங்களையும் விடுவிக்க வேண்டும் என அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவர் செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகின்றமை தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கும் இன்றைய தினம் வருகை தந்து பல திட்டங்களை ஆரம்பித்து வைக்க உள்ளதாக அறிகின்றோம். அவரது வருகை ஆக்கப்பூர்வமாக அமைய வேண்டுமானால் நீண்டகால போரினால் பொதுமக்களின் காணிகள் இராணுவத்தினரின் பயன்பாட்டில் அவர்களது ஆதிக்கத்தின் கீழ் உள்ளது. இத்தகைய காணிகள் பொதுமக்களின் பயன்தரும் நிலங்களாகும், பல வளங்களை கொண்டதாகும். அத்தகைய காணிகளை விடுவிப்பதன் மூலம் மக்கள் தமது அன்றாட தேவைகளை தாங்களே நிறைவேற்றிக் கொள்ள முடியும். யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய தேவை இருக்காது. எனவே இந்த மக்களின் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது மட்டுமன்றி காங்கேசன்துறை கடற்கரையின் பிரதான அடையாளமாக விளங்கிய சுக்ரபாத திருக்கோண சக்கர சத்திரம் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் தல்சவன விருந்தினர் விடுதி அமைக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் காங்கேசன்துறை கீரிமலையில் அமைந்துள்ள சடையம்மாள் மடம் மற்றும் ஆதிசிவன் கோயில் இடித்து அழிக்கப்பட்டுள்ளது. இவற்றை மீள கட்டுவதற்கு இந்து மக்களின் பிரதான மடங்கள் ஆலயங்கள் விடுவிக்கப்படாதுள்ளதும் இவற்றை விடுவிப்பதற்கு வரும் யாழ் வரும் ஜனாதிபதி துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களினுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்றாக இந்த நிலங்கள் இருப்பதனால் ஜனாதிபதி நல்லெண்ண செயற்பாடாக இதனை விடுவிப்பதற்கு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அறுபதாவது மீளாய்வு கூட்டத்தொடர் எதிர்வரும் எட்டாம் தேதி ஆரம்பமாகிறது. இந்த கூட்டத்தொடரில் இலங்கை சார்பில் பங்கேற்கவுள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஜெனீவா செல்ல முன்னர் உள்நாட்டு மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் ராஜதந்திரிகளை சந்திக்கவுள்ளார். வரும் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் இந்த சந்திப்புகள் இடம்பெறவுள்ளன. புதன்கிழமை பன்னாட்டு ராஜதந்திரிகளுடனான சந்திப்பில் இலங்கையில் மனித உரிமை தொடர்பான முன்னெடுப்புகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டமிடல்கள் தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத் தெளிவுபடுத்தவுள்ளார். ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இலங்கை குறித்த புதிய அறிக்கை குறித்தும் இதன்போது விசேட அவதானம் செலுத்தப்படவுள்ளது. இம்முறை கூட்டத்தொடரில் கடந்த கால மனித உரிமை மீறல்கள் குறித்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தில் அரசாங்கம் மேலும் கால அவகாசத்தை கோரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்ஸ்தானிகரின் அறிக்கையை அரசாங்கம் நேரடியாக பேச்சுவார்த்தை மூலம் எதிர்கொள்வதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் இந்த அறிக்கையானது இலங்கை இராணுவத்தின் மீது போர்க்குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக அமையும் என ஒரு சாரார் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் முன்னாள் அமைச்சரான ரியல் அட்மிரல் சரத் வீரசேகரவின் ஏற்பாட்டில் இதற்கு எதிராக பொதுமக்களிடம் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. உயர்ஸ்தானிகர் வோல்கர் சமர்ப்பித்துள்ள அறிக்கையில் இலங்கையில் காணப்படும் மனித உரிமை நிலை, சட்ட முறைகள் மற்றும் அரசின் ஒத்துழைப்புகள் குறித்து மதிப்பீடு இடம்பெறவுள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.